அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு.சிவகாமி. சென்னை பாரதி மகளிர் கல்லூரியின் முனைவர் பட்ட ஆய்வாளராக பயின்று வருகிறேன். மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுமை பெண் என்னும் தலைப்பில் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். இவ்வாய்ப்பினை நல்கிய இளந்தமிழர் பேரவை குழுவிற்கு என் முதற்கண் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புதுமை பெண். புதுமை பெண் எப்பொழுது? ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு புதுமை ஆண்மகன் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பெண்ணும் புதுமை பெண்தான். தாய் என்பவள் கருணையானவள், மனைவி என்பவள் அன்பானவள், தமக்கை என்பவள் தாயைப் போல் அரவணைப்பவள், அண்ணி என்பவள் மறு தாய். இப்படி எத்தனை பரிமாணங்கள் ஒரு பெண்ணிற்கு! இவையெல்லாம் பெண்களுக்கு மட்டும்தானா? ஒவ்வொரு ஆண்மகனும் தந்தையாக, கணவனாக, தோழனாக, காதலனாக இப்படிப்பட்ட பரிமாணங்களோடு தானே வாழ்ந்து வருகின்றான். இப்பொழுது நான் கூறுகிறேன், ஒவ்வொரு ஆண்மகனும் என் அப்பன் பாரதியைப் போல் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பெண்ணும் புதுமை பெண்தான் என்பதில் ஐயமே இல்லை. முன்னாளில் பெண்கள் வீட்டின் எல்லையை கூட தாண்டாத நிலையில் இன்று நாட்டின் எல்லையை காக்கின்றனர், விண்ணில் பறக்கின்றனர். இவற்றில் எல்லாம் எனக்கு பெருமைதான். ஆனால் இவையெல்லாம் இருபது சதவீதம் தானே. மீதமுள்ள எண்பது சதவீதம் பெண்கள் நம் வீட்டின் எல்லையை கடக்கும் முன் மிளகாய்த்தூளையும் மிளகுத்தூளையும் எடுத்துக்கொண்டு அச்சத்தோடும் அசௌகரியத்தோடும் தானே சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றும் நம் சமூகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு தரும் நிலையில்தானே நாம் இருக்கின்றோம். என்று ஆண்களைப் போல் பெண்களுக்கும் பாதுகாப்பு தேவையில்லை என்ற நிலை உருவாகிறதோ அன்று கூறுகிறோம் நாங்கள் புதுமை பெண்கள் என்று. என்று எங்கள் விருப்பத்தை நாங்கள் தைரியமாக சொல்லிவிட்டு அரிவாள் வீச்சிற்கும் ஆசிட் வீச்சிற்கும் பயப்படாமல் சாலையில் செல்ல முடிகிறதோ அன்றுதான் நாங்கள் புதுமை பெண்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலை மாறி புத்தகத்தை கையில் எடுத்தோம், கல்வியினை கற்றோம். ஆனால் எங்கள் மறு கையில் இருக்கும் கரண்டி கைமாறவில்லையே. என்று எங்கள் கையில் இருக்கும் கரண்டியானது சுழற்சி முறையில் மாறுகிறதோ, மாறி வருகிறதோ அன்று நாங்கள் சொல்வோம் எங்களை புதுமை பெண்கள் என்று.
நீங்கள் பெண்களிடம் எதிர்பார்க்கும் எதிர்பார்ப்புகள் மாறவே இல்லை. ஆனால் எதிர்பார்ப்புகளை சொல்லும் விதம்தான் மாறியிருக்கிறது. ஒரு பெண் என்பவள் அழகுக்குரியவள், அழகானவள் என்ற பிம்பம் மாறி ஒரு பெண் என்ப என்பவள் அறிவானவள், அறிவுக்குரியவள் என்ற அங்கீகாரத்தை கொடுக்கின்றீர்களோ அன்றுதான் நாங்கள் புதுமை பெண்களாக இவ்வுலகில் வலம் வர முடியும் என்பதை தெரிவித்து இந்த அருமையான வாய்ப்பினை நல்கிய இளந்தமிழர் பேரவை குழுவிற்கு மீண்டும் ஒருமுறை என் நன்றியினை.